வணக்கங்க, காரமடை காலேஜ்லேருந்து பேசுகிறேங்க. எங்கள் மிஷினை பற்றி சொல்கிறோம். எங்கள் மிஷின் பார்த்தீங்கன்னா 2009லேருந்து பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து வந்திருக்கிறோம். நாங்களே ஓன் அண்ட் திங்க் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இன்ஜின் மட்டும்தான் கிரீவ்ஸ் கம்பெனிலேருந்து வாங்குறோம். மீதி எல்லாம் ஓன் ப்ராடக்ட், எங்களுது ஓன் தயாரிப்புங்க. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா பிளேடு வந்து இது வந்து வீடிங் பிளேடுங்க. இது வந்து புஷ் கட்டர், சரிங்களா? இந்த வீடிங் பிளேடு பார்த்தீங்கன்னா பிளேடே வந்து 4 டைப் பிளேடு யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து பவர் டில் பிளேடு 2 யூஸ் பண்ணுறோம், 3 யூஸ் பண்ணுறோம். மினி டிராக்டர் பிளேடு, அதாவது 25 HP blade use பண்ணுறோம். இந்த பவர் டில் பிளேடு பார்த்தீங்கன்னா கல்லுக்காட்டு களிமண் கட்டு அது ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அப்புறம் அதிலே வந்து நீடில் பிளேடு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பில்லு அருகம்பில்லு அருகுக்கு யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து நல்லா மேக்ஸிமம் ரஃப் யூஸ் பண்ணலாம். அப்புறம் அதிலே பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் கழட்டி மாட்டுற மாதிரி தான் அட்டாச்மெண்ட் தாங்க. இது வந்து இது புஷ் கட்டர்னு அட்டாச்மெண்ட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா சாதாரண பில்லிருந்து எருக்கில் 1 இன்ச் எருக்கிலே சர்வசாரம் வெட்டுங்க. நாங்கள் மட்டும் தான் ஃப்ரண்ட் ரொட்டாவேட்டர் போடுறோம். இந்த ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறங்காட்டி நீங்கள் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் தெரியுற மாதிரி இருக்கும். வியூ வந்து ஈஸியாக தெரியும். ஒரு சின்ன வேர்க்கடலை கொத்தமல்லியும் கூட ஈஸியாக வந்து பைபாஸ் பண்ணி போக முடியும். அப்புறம் இது ஃப்ரண்ட்டில் இருக்கிறங்காட்டி சின்ன மேடாக வந்தாலும் கூட ஃபஸ்ட்டு வெட்டிடும், மிஷின் போகும். அப்போ வந்து மிஷினோட ஆட்டங்கள் இருக்காது. அப்புறம் கல்லுக்காட்டோட காலுக்கு வர நம்மளுக்கு வந்து 100% சேஃப்டிங்க. அட்டாச்மெண்ட் லான்ச் பண்ணியிருந்தேங்க. இப்போ 9வது அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா புஷ் கட்டர்னு. இந்த 9 அட்டாச்மெண்ட்டுமே இது ஒரே மிஷினில் பண்ணலாங்க. ஃப்யூச்சரில் இன்னொரு 3 அட்டாச்மெண்ட் R&D பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் அதை லான்ச் பண்ணிடுவாங்க.